அவங்க அப்பாட்ட கேட்டுச்சு,
ம்.
எனக்கு தெரியலப்பா, நீங்கள் சொல்லி கொடுத்துங்கப்பா, அது அப்புறம் மட்டும் நீங்கள் கோயிலுக்கு போங்கப்பா அப்படின்னு சொல்லிச்சு.
ஆ. ம். ம்.
அவங்களோட அப்பா சேர்க்கவே இல்லை.
ஆ.
அப்புறம் ஒரு அந்த காக்கா ஒரு பிளான் வந்துச்சு.
ம்.
ஹரிகராசனம் பாட்டு ஒரு பாப்பா சொல்லி கொடுக்குது, நானே படிக்கிறேன்.
ஆ. ம்.
யா ஹரிகராசனம் அப்படின்னு பாட்டு படிச்சிச்சு.
ம். ம்.
கிருஷ்ணமூலம் அப்படின்னு
ம்.
இந்தா பாருங்க.
படிச்சு.
ம். இந்த பைக்கா?
ம்.
ம்.
இங்கே பாருங்க,
என்ன பாப்பா?
யானை.
நானே
யானை குட்டி யானையா?
இல்லை
ஆ.
ஆமாம்.
வேணாம் வேணாம்.
யா ஆமாப்பா.
வேணாவா?
வாவ்! இங்கே வர என்னமா இருக்கு? ஸ்டாண்டா அது?
ம்.
அப்ப ஒரு காக்கா ஒரு பெயிண்டில் உட்காந்துச்சு.
ஆ. ம். ஆ.
உங்கள் கதையே ரிப்பீட் ஆகுது.
டப்புன்னு தட்டி விட்டுச்சு.
ஆ. ஆ.
தட்டி விட்டோடனே அந்த காக்காவே விழுந்துச்சு.
ஆ. ஐயய்யோ!
அப்ப அதான் எழுந்துச்சு பறந்துச்சு.
ம். காக்கா எந்திரிச்சு பறந்துருச்சா? ம்.
சரிங்களா? கதை சொல்லி
ம்.
மச்சான் சொன்ன கதையே ரிப்பீட் ஆகுமா?
ரிப்பீட் ஆகுதுங்களா?
பாப்பா நான் சின்ன கதையா சொன்னத பாப்பா எவ்வளோ பெரிய கதைய பாப்பா டெவலப் பண்ணிட்டா.
பெருசா.
ஏன் பாப்பா?
அப்ப ஒரு வீடு
ம்.
அப்ப
சொன்னோடனே
ஆ.
ஆ.
சூப்பரா இருக்குன்னு ஒரு காக்கா இதில் உட்காந்துச்சு.
ம். ம்.
அதில் இருக்க கலர்லாம் எமட்ட ஒட்டிக்கிச்சு அப்படின்னு எல்லா கலரும் ஆயிடுச்சு.
ம். ம். ஐயய்யோ! காக்கா மேல இருந்த கலர்லாம் எல்லா கலருக்கும் ஒட்டிச்சா? ம்.
அப்ப ஒரு பறந்து
ம்.
கம்ப்யூட்டர் மொதல் எப்படி இருந்துச்சு?
ஒரு பேர்ட்ஸ் வந்துச்சு.
எந்த பக்கம் திரும்பி இருந்துச்சு?
இந்த பக்கம்.
அங்க உட்காந்துச்சா, ஹை
இந்த பக்கம் போய் பாருங்க.
ஆ.
அந்த பக்கம் திரும்பி.
ரெண்டு பேர்ட்ஸா அப்படின்னு பறந்து போச்சு.
இது வர. ஆ.
இங்க உட்காந்துச்சா அதே மாதிரி இன்னொரு கலர் ஒட்டிக்கிச்சு.
ம். ஆ.
அதுல இருந்து அதில் கலர் வந்துச்சு, இதுல இருந்து இதுல இது இது வந்துச்சு.
ம். ஆ.
அப்புறம் ரெண்டும் ஒரு விளையாட்டு விளையாண்டுச்சாங்க.
ம். ம். ம்.
விளாண்டோடனே ஒரு வீடு அழகா படத்துருந்துச்சு.
ம். ஆ.
அது வீடு மாதிரி தெரியல, இது ஹவுஸ் மாதிரி தெரியுது.
ம். ம். ஆ.
ஹவுஸ்னா என்னவா?
வீடு மாரி தெர்ல, ஹவுஸ் மாரி தெரிஞ்சதாமா? ம்.
அப்ப ஒரு ரெண்டு கலரா ஒரு பெயிண்ட் இங்க நின்றுச்சு, உக்காந்துச்சு.
ம். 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 ம்.
அப்புறம் ஹை இந்த வீடு சூப்பராக இருக்குன்னு ஒரு காக்கா பார்த்துச்சு.
ம். ஐ. ஆ.
உள்ள போகலை, இங்கிட்டு இருந்து இங்கிட்டு போயிடுச்சு.
ம். ம்.
போகவே முடியல, அது பெருசாக இருந்துச்சு, போகவே முடியலையா.
ஆ. ஆ. ஆ.
ஐயையோ போகலையே, இது ஒரு பிளான் பண்ணுறேன் அப்படின்னு இதை வச்சு கொடுத்துச்சா இதுலேயும் நடக்க முடியலை.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
அப்புறம்
ம்.
இது மேலே ஒரு எச்சி போயிடுச்சு.
சார் கர்மா.
ஐயய்ய!
எல்லாமே இல்லை அப்படின்னு அந்த தண்ணியை ஊற்றி விட்டுச்சு.
ஆ. ம். ஆ.
சன்னு ஒரு காக்கா வளைச்சி விழுந்துச்சு.
ஆ. ஆ.
விழுந்தோடனே
ம்.
ஆஸ்பத்திரி கூட்டு போனா
ஆ.
எல்லாமே இல்லை அந்த கதை அப்படின்னு ஒரு காக்கா சொல்லிச்சு.
ம். ம். ம்.
சோப்பு எடுத்து போட்டு தேய்ச்சி அப்போ காலையில் போட்டு தடி.
அப்பா காக்கா பறந்து போச்சா?
இப்போ போகலாம்.
ஏன் பாப்பா?
அப்போ
ம்.
ஒரு சூப்பராக
ஆ.
அப்போ ரெண்டு அப்பா போச்சு.
ஒரு காக்கா இருந்துச்சு, பெயிண்ட் கலராக.
ஆ. பெயிண்ட் கலராவா? ஆ.
இந்த எல்லோ கலராக இருந்துச்சு.
ஆ.
இந்த எல்லோ கலராக.
ம்.
அப்போ ஒரு க்ரீன் கலராக ஒரு மரம் இருந்துச்சு.
ம். ம்.
மரம் க்ரீன் கலராக தானே இருக்கும்.
ம்.
அதோட இலை மட்டும் இருந்துச்சு,
சரி ஒன்று சரி அந்த
ஆ.
செதல்ல
ஆ.
செய்ய போறீங்களா?
நீ செய்யினே.
கட்டை இல்லை.
ம்.
இந்த இருக்கு கட்டை, இதே மேலே ஒரு கட்டை.
ம். ம்.
இந்த கட்டை இல்லாமல் இருக்கோம்ல, மற்ற மரம்லாம் கட்டமாக இருக்கு.
ம். ம்.
இதெல்லாம் உன் செல்லாது
ம். ம்.
நிச்சயம் வச்சுச்சு.
சொல்லு.
ம்.
ஹே அப்படின்னு
ஆ அப்புறம்
ம்.
ஆமா நீ போங்க
ஆ சரி நான் பேசுகிறேன்.
ம்.
அது போங்க.
ஆ இப்போ தானே வான்னு கூப்பிட்டேன்.
கதையை டிஸ்டர்ப் பண்ணிட்டியா பாப்பா?
ஆ
சரி, நீ சொல்லு பாப்பா.
அப்போ ஒரு காக்கா அது மேலே உட்காந்துச்சு.
ம். ம்.
ஹாய், பெரிய மரமா இருக்கு.
ம்.
அப்புறம் அந்த காக்கா வந்துச்சு.
ம். ம்.
அப்போ கதை முடிஞ்சிச்சு.
இந்த கதையே அதை வச்சுதான்
ம்.
மங்கி கதை சொல்லு.
நடக்குது.
மங்கி கதை,
ஆமா.
மங்கி கதையா?
மங்கி கதை சொல்லுமா பாப்பா.
ம்.
முடிஞ்சாங்க கதை.
ம்.
மங்கி
மங்கி கதை,
கதை முடிஞ்சிடுச்சா?
கதை.
மங்கி கதை, மங்கி கதை வருது.